குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் கோடை சீசனுக்காக நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி இன்று தொடங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள சிம்ஸ் பூங்கா நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. இங்கு அரிய வகை மரங்கள் மற்றும் மலர்ச்செடிகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நடைபெறுவது வழக்கம். மே மாத இறுதியில் பூங்காவில் பழக்கண்காட்சியும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மே மாதம் இறுதியில் நடக்கும் அறுபத்தாறாவது பழக்கண்காட்சி நடக்கிறது. இந்த நிலையில் இதற்காக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இன்று மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி துவங்கியது. இதில் salvia, dahlia, balsam, marigold, aster, pansy, phlox உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகை செடிகள் மற்றும் நூற்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ரகங்கள் நடவு செய்யப்பட்டு வருகின்றன. இதில் America, Japan, France, Germany, Netherlands உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்தும் கொண்டுவரப்பட்ட நாற்றுக்கள் நடவு செய்யப்பட உள்ளன. பூங்கா முழுவதும் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யப்பட உள்ளது. முதல் மலர் நாற்றை தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி நடவு செய்து துவக்கி வைத்தார். இந்த பூக்கள் வரும் கோடை சீசனில் பூத்து குலுங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பூங்காவில் வந்து இன்னைக்கு வந்து மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக வந்து சேல்வியா சால்வியா மற்றும் டேலியா இதை வந்து நடவு செஞ்சுருக்கோம். அதே போல் ஜப்பான், அமெரிக்கா, நெதர்லாண்ட்ஸு, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருந்து இருபத்தைந்து வகையான மலர் செடிகள், நூற்றி இருபத்தைந்து ரகங்கள் வந்து இந்த வருஷம் வந்து நாங்கள் காட்சிப்படுத்த உள்ளோம், நடவு செய்ய உள்ளோம். இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து கிளியாந்தஸ், கால்சியோலேரியா, கொடேசியா, கிளாக்சீனியா, அஸ்டிஃபல் மற்றும் எப்பயுமே நடுற உயர்ந்த ரக marigold, Inca marigold, French marigold, அதே போல் delphinium, petunia, phlox, pansy, gomphrena, statice, lisianthus, zinnia, sweet william, celosia, primula, cleome, aster, lupin, candytuft இந்த மாதிரி ரகங்கள் வந்து நாங்கள் நடவு செய்திருக்கோம். இதை வந்து வர்ற கோடை பருவத்தில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அதிகளவில் வந்து இதை கண்டுகளிப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பூங்கா நிர்வாகம் வந்து இதை நாங்கள் தயார் பண்ணிட்டு வரோம்.